அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க பெறப்போகிறது? அதாவது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏழரை சனி முடியக்கூடிய ஒரு காலமாகவும், கடந்த சில வருடங்களாகவோ அல்லது கடந்த சில காலங்களாகவோ நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இக்காலம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக அமையப்பெறப்போகிறது, எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது, தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், ஆரோக்கியம், நிதி நிலைமை, பொருளாதாரம், இப்படி அனைத்து தகவலை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய சேர்க்கை மற்றும் பெயர்ச்சியின் அடிப்படையில் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திருப்தி இல்லாத நிலை, அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களை சில வாரங்களுக்கு நீங்க தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கலாம். நீண்ட நேரம் வேலை பார்ப்பது போன்ற சூழல் இந்த காலகட்டத்துல உருவாகும். இதை தவிர்த்து குடும்பம், திருமணம், வாழ்க்கை, குழந்தைகள், பொருளாதாரம், வருமானம் அதிகரிப்பு அப்படின்னு மற்ற விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்க பெறுங்க. வருமானம் சற்று ஏறக்குறைய தாங்க இருக்கப்பெறும். திடீர் யோகம் ஒரு சிலருக்கு உருவானாலும் அதற்கு நிகரான பலன்களும் அல்லது செலவினங்களும் தங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வெளிநாடு முயற்சிகள் உடனடியாக கைகூடாது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. வியாபாரத்துல, தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகள் நிலவும் அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் பார்க்க வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதால முடிவுகளை தெளிவாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க நீங்க கொஞ்சம் வந்து தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து எடுப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றியை தரும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால கூட பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றத்துடன் கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க சாத்தியம் அமைஞ்சிருக்கு. ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல, அதிலும் குறிப்பாக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் நீடித்தாலும் கூட குடும்பத்தினர் அப்படி இல்லைன்னா மூத்தவர்களினுடைய ஆலோசனை, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உதவியுடன் சுமூகமாக தீர்ப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் அமைக்குங்க. அதே மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுவது, அப்படி இல்லைன்னா வீடு வாங்குறது, பழைய வாகனத்திற்கு பதிலாக புதிய வாகனம் வாங்குறது உள்ளிட்டவை சாதகமாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிக்கும் ஆதரவாகவே இருப்பாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீண்ட காலமாக ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ வந்து கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாகவும் ஓரளவுக்கு இந்த விஷயங்கள்ல பலமாக இருக்கிறதுனால பாக பிரிவினைகளை சுமூகமாக பேசி முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல நீங்க போட்டிருந்த முதலீடுகள் பார்த்தோம் அப்படின்னா சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து பலன்களையோ அல்லது லாபத்தையோ கொடுக்கலாம். ஆனால் தற்சமயம் வந்து கொஞ்சம் மந்தமாக செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து வாய்ப்புகளோ இல்லை பெரிய அளவில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகளோ தற்சமயத்திற்கு கிடையாதுங்க. கொஞ்சம் பொறுமையை காப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அதிக உழைப்பு, நீண்ட நேர பயன் பணிகள் இதெல்லாம் வந்து அடிக்கடி உ உருவாகலாம் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சில நேரங்களில் அதிக உழைப்பு, நீண்ட நேர பயன் பணிகள் செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய உடலையும் மனதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் இருந்து வந்த பெரும்பாலான சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து கா இந்த இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது முக்கியமான ஒரு விஷயம் கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண தேவை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். ராசிநாதனினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து சிலருக்கு இடம் மாற்றத்தையும் உருவாக்கும். ஆடை அணிகலன் வாங்குறதன் மூலமா செலவினங்களும் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவு ஒரு சிலருக்கு இருக்க பெறலாம். வாகன யோகமும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். அதே மாதிரி எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் அதில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. எழுத்து வகையில் எதுலேயுமே சிக்காம கவனமாக இருப்பது அவசியமானது. அதே போல் கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வீண் அலைச்சலும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் நெருக்கடிகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. பயனற்ற பயணங்கள் உண்டாகும். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து கொள்வதும் அவசியமான ஒன்று. பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களினுடைய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களினுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். புதிய நண்பர்களும் தங்களுக்கு கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக முன்னேற்றம் காண உதவியும் கிடைக்கப்பெறும். அரசியல் துறையினருக்கு எதிலையுமே சற்று கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கும் திறமையும் அதிகப்படலாம். தடைபட்டு வந்த காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில வேகம் இருக்க பெறும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எதிலையுமே எச்சரிக்கையாக செயல்படுவது அவசியம். காரிய தடை தாமதங்களும் உருவாகலாம். அதே மாதிரி மன தைரியம் அதிகரிக்கும். எதிலையுமே மந்தமான சூழ்நிலையும் உருவாகும். ஆனாலும் கடும் முயற்சிகளுக்கு பிறகு எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியும். மனக்குழப்பம் நீங்க பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வராம நின்ற பணம் வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் சாதகமான பலன்களையும் தரும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில சென்றாலும் மனம் திருப்தி அளிக்காத நிலையும் காணப்படலாம். வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல முழு கவனத்தை செலுத்துவீங்க. அதே மாதிரி புதிய நபர்களினுடைய அறிமுகம் நன்மையையும் தரலாம். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுக்கறதுல கூடுதல் கவனம் தேவைங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களினுடைய திறமையும் வெளிப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவு ஒரு சிலருக்கு அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. மொத்தத்தில் இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுக்குரிய பரிகாரமாக விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட காரிய வெற்றி உண்டாகும். குடும்ப கவலையும் தீரப்பெறும்.